ஹரி ஓம் மகா காளி. தெய்வத்தின் மீது வைக்கப்படுகிற நம்பிக்கைகள் ஒரு பொழுதும் வீண் போவதில்லை. அது எந்த தெய்வமாக இருக்கட்டும், எந்த மதமாக இருக்கட்டும், பக்தன் தான் வணங்குகிற தெய்வத்தின் மீது பரிபூர்ண பக்தியும் நம்பிக்கையும் கொண்டவனாக இருக்கிற போது அந்த தெய்வம் அவனை கட்டி காவந்து செய்கிறது. அவனை தக்கதொரு பாதுகாவலனை போல பாதுகாத்து அவனுக்கு உகந்தது எதுவோ அதை தந்து அவனை உயர்த்துகிறது. எத்தனை எத்தனையோ அனுபவங்களும் ஆதாரங்களும் சம்பவங்களும் இந்த பூமி எங்கும் தெய்வ நம்பிக்கையால் ஜெயமான நிகழ்வுகள் நமக்கு கிடைத்த வண்ணம் இருக்கிறது. அண்மையில் ஒரு நிகழ்வை அடியேன் கேள்விப்பட்டு மனமகிழ்ந்தேன், வியந்தேன். இந்த சொல்ல இருக்கிற இந்த சம்பவம் உங்களில் பலர் முன்பே அறிந்திருப்பீர்கள். லிபிய தேசத்தில் நடந்த இந்த நிகழ்வு கேட்போரை நிக்குறுக செய்கிறது. Amir al Mahdi Mansour al Gaddafi எனும் பெயருடைய ஒருவர் இஸ்லாமியர்கள் தங்களுடைய வாழ்நாள் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான ஹஜ்ஜி புனித யாத்திரைக்கு செல்லும் நோக்கோடு தன்னுடைய நாட்டினுடைய தலைநகரில் அமைந்திருக்கிற விமான நிலையத்திற்கு வந்திருக்கிறார். வழக்கமாக விமான நிலையத்தில் நடக்கக்கூடிய பரிசோதனைகளின் போது அவருடைய பாஸ்போர்ட்டில் இருக்கக்கூடிய அந்த முழு பெயர், அந்த பெயரினுடைய முடிவில் இருக்கிற அல் கடாஃபி எனும் பெயர் அவரது குடும்ப பெயர். அந்த அல் கடாஃபி என்ற பெயரை பார்த்ததும் அங்கு பரிசோதனையில் ஈடுபட்டிருந்த அதிகாரிகள் அந்நாட்டினுடைய தேசிய புலனாய்வு அமைப்பினருக்கு தகவல் தெரிவிக்கிறார்கள். காரணம், அந்த லிபிய தேசத்தில் உள்நாட்டு கலவரம் நடைபெற்று ஓய்ந்து பல ஆண்டுகள் ஆன போதும் கூட கடாஃபி என்கிற அந்த பெயர் அவர்களை இன்னமும் பயமுறுத்துகிறது. ஆகவே இவருக்கு ஏதேனும் தேச விரோத நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடியவராகவோ தொடர்புடையவராகவோ இருப்பாரேயானால் அதை நாம் பரிசோதித்து அனுப்ப வேண்டும் என்கிற நோக்கோடு அந்த புலனாய்வு துறையினர் உடனடியாக இவரை அழைத்துச் சென்று இவரை விசாரிக்க தொடங்குகிறார்கள். அப்படியான அந்த விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அதே நேரம் இவர் ஹஜ் யாத்திரைக்காக பயணமாக இருக்கிற அந்த சவுதி அரேபியா செல்லும் அந்த விமானத்துக்கான நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கிறது.
இவர் இந்த விசாரணையில் ஈடுபடுகிற போது சொல்கிறார், என்னுடைய வாழ்நாள் பெரும் கனவு ஹஜ்ஜி பயணம் செல்ல வேண்டும். என்னை இந்த விசாரணை என்ற பெயரில் விமானத்தை தவறவிடும்படி செய்ய இருக்கிறீர்களே என்று மன்றாடுகிறார். ஆனால் அந்த விசாரணை முழுமை பெறுகிற போது அந்த விமானம் புறப்பட்டு விட்டது. அந்த விமானம் புறப்பட்டதை அறிந்ததும் அமீர் பெரும் துயரம் உறுகிறார், கண் கலங்குகிறார். தான் பயணிக்க இருந்த விமானம் தன்னை விட்டுவிட்டு புறப்பட்டு விட்டதை விசாரணையில் ஈடுபட்டிருக்கிற அதே நேரம் கண்ணாடி தடுப்புகள் வழியாக கண்கொண்டு பார்க்கிறார். விசாரணை செய்து கொண்டிருக்கிற அதிகாரிகளிடம் மன்றாடுகிறார், என்ன இந்த மாதிரி செஞ்சிட்டீங்களே, என்னுடைய பெரும் கனவை சிதைத்து விட்டீர்களே, நான் என்ன பாவம் செய்தேன், என்ன குற்றம் செய்தேன், எந்த குற்றமும் செய்யாத என்னை பாஸ்போர்ட்டில் இருக்கிற அந்த என்னுடைய பெயரில் இருக்கும் அல் கடாஃபி என்கிற குடும்ப பெயருக்காக வைத்து விசாரித்து சதி பண்ணிவிட்டீர்களே என்று ஆவேசமும் ஆத்திரமும் ஆற்றாமையுமாக கதறுகிறார். ஆனால் அந்த விசாரணையினுடைய முடிவில் அவர் ஒரு அப்பாவி, அவருக்கு எந்த விதமான குற்ற பின்னணியும் இல்லை. அவருடைய பெயரை பார்த்து வீணாக சந்தேகமுற்று விசாரணை செய்ததில் நேர விரயமாகி அவர் விமானத்தை தவறவிட்டு விட்டார். அப்படி தவறவிட்டதற்கு நாமும் ஒரு வகையில் காரணமாக அமைந்து விட்டோம் என அந்த விசாரணை அதிகாரிகள் அவரிடம் மன்னிப்பு கேட்கிறார்கள். இதெல்லாம் எனக்கு என்ன பிரயோஜனம், நான் போக வேண்டிய விமானம் போய்விட்டது, நான் இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன், எனக்கு இறைவன் ஏதேனும் ஒரு வழியை செய்வான், என்னுடைய வருகையை அவன் விரும்புவான், அதனால் அவன் கைவிட மாட்டான், நான் ஒரு பொழுதும் இந்த விமான நிலையத்தை விட்டு நகர மாட்டேன் என்று ஆவேசமாக பேசுகிறார். சரி, பாதிக்கப்பட்டிருக்கிறார், நாம் விசாரணை என்கிற பெயரில் அவருடைய பயணத்தை வீணடித்து விட்டோம். சிறிது ஆஸ்வாசமானதும் அவரே புறப்பட்டு வீட்டுக்கு திரும்புவார் என அவரை மேற்கொண்டு புண்படுத்தாமல் அதிகாரிகள் அமைதி கொண்டு விடுகிறார்கள். இந்த புறப்பட்டு போன வெறும் விமானம் பத்து நிமிடங்கள் ஆகியிருக்கும். அந்த விமானத்தில் ஒரு இயந்திர கோளாறு ஏற்படுகிறது. அந்த விமானம் மறுபடியும் புறப்பட்ட இடத்திற்கே திரும்புகிறது.
இந்த பயணமான விமானம் மறுபடி வருகிறது என்றதும் இங்கே இருக்கக்கூடிய அமீர் ரொம்ப ஆனந்தம் படுகிறார். பார்த்தீங்களா, என்னை ஒரு பொழுதும் இறைவன் கைவிட மாட்டான்னு சொன்னனே, என்னை விட்டுட்டு போன விமானம் இப்போ திரும்ப வரும்படி ஆயிடுச்சா, இப்பயாவது கதவை திறங்க, நான் அந்த விமானத்தில் போய் ஏறணும் என்று தவித்து கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த தரை இறங்கிய விமானத்தில் பழுது பார்க்கப்படுகிறது. அடுத்த பத்து நிமிடத்தில் மறுபடியும் விமானம் புறப்பட தயாராகிறது. அப்போது அந்த விமானிக்கு தகவல் அனுப்புகிறார்கள். அந்த விமானி சொல்கிறார், பயணிகள் ஏற்றி அந்த சம்பிரதாயங்கள் நிறைவு பெற்றுவிட்டது. இப்போ வந்தது இந்த விமானத்தில் இருந்த ஒரு சிறு பழுதை சரி செய்வதற்கு தான், அந்த விடுபட்ட பயணியை ஏற்றிச் செல்வதற்கு அல்ல. என்னுடைய நடைமுறைகளில் எதையும் நாம் மாற்ற இயலாது, விமான கதவுகள் திறக்காது, பாதுகாப்பு நடவடிக்கைகளை கருத்தில் கொண்டு இப்படியே எங்களுடைய பயணம் தொடரும்னு அவர் சொல்லிடுறார். வந்த விமானம் பத்து நிமிடம் இருந்து அந்த பழுதை சரி செய்து கொண்டு மறுபடியும் விண்ணில் பறக்கிறது. தான் பயணிக்க வேண்டிய விமானம் மறுபடியும் வந்து தன்னை ஏற்றாமல் திரும்பி போவதை அதே கண்ணாடி தடுப்புகளின் வழியாக பார்த்து ஏக்கம் அடைகிறார் அமீர். மறுபடியும் அவரை அங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் சாந்தப்படுத்துகிறார்கள். ஏதோ காரணமாக இறைவன் உன்னை சோதிக்கிறான், எல்லாவற்றுக்கும் ஒரு காரணம் இருக்கும், நீ ஆஸ்வாசம் கொள், வருத்தப்படாதே, உனக்கு மற்றொரு வாய்ப்பு கிடைக்கும். இப்படி பாதிக்கப்பட்டவரை ஆறுதல் படுத்தும் வார்த்தைகளால் அந்த அதிகாரிகள் சாந்தப்படுத்துகிறார்கள். இல்லை இல்லை, நான் இங்கிருந்து போக மாட்டேன், எனக்கு ஒரு விடை கிடைக்கணும், எனக்கு இறைவன் எப்படியும் பதில் தருவான் என்று மறுபடியும் அவர் துவா செய்ய ஆரம்பித்து விடுகிறார். இறை பிரார்த்தனைகளில் ஈடுபடுகிறார். சரி, மனம் பாதிக்கப்பட்டிருக்கிறார். சில மணி நேரம் ஆனால் அவரே சாந்தமடைந்து இடத்தை விட்டு நகர்ந்து விடுவார் என்று அதிகாரிகள் அமைதி கொண்டு விடுகிறார்கள். இப்படி இந்த விமானம் மறுபடி பயணித்த மற்றொரு பத்து நிமிடத்திற்கு பிறகு மீண்டும் தகவல் அனுப்புகிறது. பயணத்தில் ஏதோ ஒரு இடையூறு திரும்பவும் ஏற்படுகிறது, அதனால் விமானத்தை மறுபடியும் விமான நிலையத்தை நோக்கி எடுத்து வருகிறோம், தரையிறங்குவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று தகவல் வருகிறது.
அப்போ அங்கே சோகத்தோடு அமர்ந்திருக்கிற அந்த அமீருக்கு மறுபடியும் தகவல் கிடைக்கிறது. அப்பா, அது என்னப்பா உன்னை விட்டுட்டு போன அந்த விமானம் ஊருக்கே போக மாட்டேங்குது, திரும்ப ஏதோ ரிப்பேர்னு வண்டி திரும்ப வருதுப்பான்னு. உடனே மகிழ்ச்சி அடைகிறார். பார்த்தீங்களா, அல்லாஹ் வந்து கேட்டதை கொடுப்பார், எனக்கு பதில் கிடைக்கிறது அப்படின்னு ரொம்ப உற்சாகத்தோடு இருக்கிறார். இந்த முறை விமானம் வந்து இறங்குகிறது. பாதுகாப்பு பரிசோதனைகளை விமான பொறியாளர்கள் சென்று சரி செய்கிறார்கள். இப்போது விமானம் பறப்பதற்கு முழு சான்று பெறுகிறது. அப்போது விமானத்தில் இருந்த ஹஜ் யாத்திரைக்கு செல்லக்கூடிய இன்னும் சில பயணிகளும் அந்த விடுபட்ட அமீரை அழைத்துக் கொள்ளுங்கள், அதனால தான் நம்ம பயணம் இவ்வளவு தடைப்படுது, ஒரு பரிசுத்தமான பக்தனுடைய வேண்டுகோளை நிராகரிக்கக்கூடாது என்று பலவாறு கருத்துக்களை எழுப்புகிறார்கள். அந்த கணம் அந்த விமானியும் அதை யோசிக்கிறார். விமான நிலையத்துக்கு தகவல் தருகிறார், அவரை அனுப்பி வையுங்கள், அவரோடு பறந்தால்தான் இந்த விமானம் போய் சரியாக சவுதி அரேபியாவில் இறங்கும் என்கிற நம்பிக்கை எனக்கு வந்திருக்கிறது, அதனால் அவரை நான் இன்முகத்தோடு வரவேற்கிறேன், அழைத்து வாருங்கள்னு தகவல் கொடுக்கிறார். அந்த பயணத்தில் Amir al Mahdi Mansour al Gaddafi விமானம் ஏறி தன்னுடைய இருக்கையில் அமர்கிறார். சவுதி அரேபியா சென்று இறங்குகிறார். பயண முடிவில் விமானிகள் அமீரோடு சேர்ந்து புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தார்கள். இந்த தகவல் உலகம் முழுமைக்கும் எண்ணற்ற செய்தி ஊடகங்களில் இடம்பெற்றது. இறை நம்பிக்கை என்பது உலகம் முழுமைக்கும் அசாத்தியமானதாகவும் அசைக்க முடியாததாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் பரவி நிற்கிறது. நம்பிக்கையோடு இருக்கிற நபர்களை தெய்வம் ஒரு பொழுதும் கைவிடுவதில்லை. ஹரி ஓம் மகா காளி.